தலைமை பண்பு இல்லாத எடப்பாடிக்கு முக்கிய தலைவர்கள் எல்லாம் சொல்லிவிட்டு திமுகவை நோக்கி நகர்ந்து வரும் நிலையில் எடப்பாடி இரண்டாம் கட்ட தலைவர்களை வளர விடாமல் வளரவிடாமல் நினைத்து கொண்டு சர்வாதிகாரி போல் நடந்து கொள்கிறார் பணிவானவர் விசுவாசமானவர் என்பதால் தான் முதல்வர் இருக்கையில் அமர்த்தினார் அவர்கள் ஆனால் அடுத்த சில நாட்களிலேயே எடப்பாடியின் இன்னொரு முகத்தை காட்ட ஆரம்பித்தார் தனக்கு வாழ்வழித்து சின்னமாவையும் அவரது அதிகார மையமாக இருந்த தினகரன் அவர்களையும் கொஞ்சமும் யோசிக்காமல் கட்சியை விட்டு தூக்கி அறிந்தார் அது மட்டுமின்றி ஓபிஎஸ் அவர்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கடி கொடுத்து அவரையும் அவரை அதிமுகவை விட்டு வெளியேற்றினார் இப்படி தனது தலைமைக்கு போட்டியாக இருந்தவர்களை சுயநலத்தால் கட்சியில் இருந்து நீக்கினார் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியான செங்கோட்டையன் அவர்கள் அடுத்த முதல்வர் வேட்பாளராக வரலாம் என்ற செய்திகள் கசிய ஆரம்பித்ததும் செங்கோட்டையன் அவர்களை மெல்ல ஓரங்கட்ட ஆரம்பித்தார் இது மட்டுமின்றி செல்லூர் ராஜுவும் இபிஎஸ் தீவிர விசுவாசியாக இருந்து வருபவர் ஆனால் அப்படிப்பட்டவரையும் அண்மையில் சுற்றுப்பயணத்தின் போது இபிஎஸ் தனது காரில் ஏற விடாமல் தடுத்து அவமானப்படுத்திவிட்டார் இதே போல் செய்தியாளர்கள் சந்திப்பில் எம்பி என தம்பிதுரை பதில் சொல்ல முற்பட்டபோது போது அவரது கையில் வேகமாக தட்டி அனாகிரியமாக நடந்து கொண்டார் இதேபோல் வெளிவராத சம்பவங்களோ ஏராளம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்று வலியுறுத்துபவர்களை குறிவைத்து அவமரியாதை செய்யப்படுகிறார் அதிமுக என்பது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம் முப்பது ஆண்டு காலம் அதிமுக தமிழ்நாட்டை ஆட்சி செய்தது என்றால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் மேலாண்மை திறன் மனிதர்களை மதித்து நடந்து கொள்ளும் பண்பு இது நான்கும் சேர்ந்துதான் அந்த தலைமை பண்பு புரட்சி தலைவி எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் ஒரு சாதாரண தொண்டன் வணக்கம் தெரிவித்தாலும் பதிலுக்கு வணக்கம் தெரிவிக்கும் பண்பை கொண்டவர்கள் தலைமை பண்புதான் தொடர் வழிவகுத்தது ஆனால் துளியின் தலைமை பண்பு அறிகுறிகள் இல்லாத பழனிசாமியிடம் அதிமுக சிக்கிக் கொண்டு தொடர் தோல்வியை சந்தித்து வருகிறது ஒன்றிணைந்து செயல்பட்டால் வரலாற்று வெற்றியை பெறுவோம் இதற்கு மாறாக எது செய்தாலும் படுதோல்வியில் தான் முடியும்